எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக போலியா உருவாக்குனது தான் திராவிடம். இப்படி திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலை போலியா உருவாக்கியாச்சு. ஒரு கருத்தியல் அப்படின்னா அதுக்கு ஒரு தலைவர் இருக்கணும். அதனால போலியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள்லாம் சேர்ந்து உருவாக்குன ஒரு தலைவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். தலைவர்னு சொல்லிட்டோம், ஆனா மக்கள் அவரை தலைவரை ஏத்துக்கணும்ல. அதுக்காகவே பல்வேறு போலியான கட்டுக்கதைகளை சொல்லி பல்வேறு உருட்டுகளை உருட்டி ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற போலியான பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க இந்த திராவிடர்கள். அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தமிழர்களை படிக்க வச்சாரு, அவரு கோயில் நுழைவு போராட்டங்களை முன்னெடுத்தாரு, சாதியை ஒழிச்சாரு, தமிழர்களுக்கு பகுத்தறிவை சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு பல்வேறு உருட்டுகளை உருட்டி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தலைவர் அப்படிங்கிறவர் பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்கணும்ல, ஆனா உண்மையில யாருக்கும் அவர் விருது கொடுக்கல. அதனால இவங்களே அவருக்கு விருதுகளை கொடுத்துக்கிட்டாங்க. அதாவது யுனெஸ்கோ மன்றம் அப்படின்னு ஒரு மன்றம் வச்சு இவங்களே விருது கொடுத்துக்கிட்டு அதை யுனெஸ்கோவே கொடுத்ததா சொல்லி இன்னைக்கு வரைக்கும் உருட்டிட்டு வர்றாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். பொதுவா இந்த பெரியாரிஸ்டுகளோட உருட்டு மட்டும் உலக அளவுல இருக்கும். அதாவது ஈவே ராமசாமி நாயக்கர் தான் ஹிட்லருக்கே சண்டை போட கத்துக் கொடுத்தாரு, ஸ்டாலினுக்கே புரட்சி செய்ய கத்துக் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த பெரியாரிஸ்டுகளோட உருட்டுகள். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இப்ப சமீபத்துல ஒரு உருட்டை உருட்டிட்டு வர்றாங்க. அதாவது கபிலன் அப்படிங்கிற ஒரு திராவிட ஊப்பி சமீபத்துல எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல டெய்லி ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற நாளிதழ்ல ஈவ ராமசாமி நாயக்கரும் அடா ரைட் அப்படிங்கிற ஒரு கருப்பின போராளி இருப்பது போல ஒரு படத்தை பதிவிட்டு, பெரியார் லண்டன் வந்த சமயம் அமெரிக்க கருப்பர்களுக்கு ஆதரவாக நடந்த ஸ்காட்ஸ்போரோ போராட்டத்தில் பிரித்தானிய கம்யூனிச கட்சிகளுடன் சேர்ந்து கலந்து கொண்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வெளியான டெய்லி ஒர்க்கர் என்ற நாளிதழில் காண முடியும். முன்பக்கத்தில் பெரியார் மற்றும் அமெரிக்க கருப்பின பெண் அடா ரைட் இவர்களுடன் இடையில் நடந்த உரையாடலையும் பதிவு செய்துள்ளது அப்படின்னு போட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கே சந்தேகம் வரலாம், உண்மையிலே ஈவே ராமசாமி நாயக்கர் பெரிய ஆள் தான் போல. டெய்லி ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் இதழின் முகப்பு பக்கத்திலேயே ஈவே ராமசாமி நாயக்கரோட புகைப்படத்தை போட்டு கட்டுரை வெளியிட்டிருக்காங்களே, இப்படி இந்தியா மட்டும் இல்லாம லண்டனுக்கு போய் அமெரிக்கர்களுக்காக போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்காரு அப்படின்னு நீங்க கூட ஆச்சரியப்படலாம். ஆனா வழக்கம் போல இது எல்லாமே உருட்டு தான். இந்த புகைப்படமும் பொய்யான புகைப்படம் தான். அதை பத்தி விரிவா பார்க்கலாம். இந்த புகைப்படம் ஒரு போலியானது அப்படின்னு அதே பதிவின் கீழே குரூக்கின் மூலமா ஒரு நண்பர் நிரூபிச்சிட்டாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பெரியார் இப்படி இருந்தாரா என்று கேட்கிறீர்கள். ஆராய்ச்சியின்படி அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட உண்மையான புகைப்படம் இல்லை. இது நவீன கற்பனை படைப்பு. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் லண்டனில் ஸ்காட்ஸ்போரோ போராட்டத்தில் பங்கேற்றது உண்மை. ஆனால் படத்தில் டு கில் அ மாக்கிங்பேர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பற்றிய குறிப்பு உள்ளது. இது காலவரிசை பொருத்தமின்மையை காட்டுகிறது. ஐம்பத்தி மூணு வயதாக இருந்த பெரியார் பாரம்பரிய தென்னிந்திய உடையில் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆண்டின் உறுதியான புகைப்படங்கள் இல்லை. எனவே இந்த படம் பெரியாரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தோற்றத்தை துல்லியமாக சித்தரிக்கவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு.
இப்படி ஏஐ சொல்றதை வச்சு மட்டும் நம்ம நம்பக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஈவே ராமசாமி நாயக்கருக்கு ஐம்பத்தி மூணு வயது தான். ஐம்பத்தி மூணு வயதுல அவர் தோற்றம் இப்படி இல்லை. அதே போல அந்த நாளிதழில் குறிப்பிடப்பட்டிருக்க டு கில் அ மாக்போர்டு அப்படிங்கிற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல பாத்தீங்கன்னா எந்தவித தேதியும் குறிப்பிடப்பட்டிருக்காது, எங்க இருந்து வெளியானது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காது. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு போலியான படம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த டெய்லி ஒர்க்கர்ஸோட முகப்பு புத்தகம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல எந்த இடத்துல இருந்து அது வெளியாகுது, என்னைக்கு வெளியாகுது அப்படின்னு எல்லா தகவல்களும் விரிவா இருக்கும். ஆனா இவங்க வெளியிட்ட அந்த புகைப்படத்துல இந்த மாதிரி எந்தவித தகவலுமே இல்ல. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு போலியான புகைப்படம் அப்படின்னு. இப்படி புகைப்படமே போலியா இருக்கும்போது அந்த டெய்லி ஒர்க்கர்ஸ் நாளிதழ்ல பெரியார் மற்றும் அமெரிக்க கருப்பின பெண் அடாரைட் இவர்களுடன் இடையில் நடந்த உரையாடலையும் பதிவு செய்துள்ளது அப்படின்னு உருட்டி இருக்காரு கபிலன். சரி, உண்மையிலேயே ஈவ ராமசாமி நாயக்கருக்கும் அடா ரைட்டுக்கும் உரையாடல் நடந்துருச்சு அப்படின்னா அதற்கான ஆதாரங்களை கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பதிவிட்டிருக்க இந்த இதழ் எந்த ஆண்டு எந்த தேதியில வெளிவந்தது, எந்த நாட்டில இருந்து வெளிவந்தது அப்படிங்கிற விவரத்தை கொடுங்க, நாங்க அதை உறுதி செஞ்சுக்கிறோம். சரி, ஏன் இந்த அடா ரைட் அப்படிங்கிற பெண்மணியை ராமசாமி நாயக்கர் சந்திச்சு பேசுனதை இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே இந்த அடா ரைட் அப்படிங்கிறவங்க ஒரு மிகப்பெரிய போராளி. இந்த அடா ரைட் அப்படிங்கிற பெண்மணியை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிராக நிகழ்ந்த கொடுமைகளை பத்தி நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஆயிரத்தி எண்ணூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் ஆரம்ப காலகட்டங்கள்ல அமெரிக்காவில் கருப்பர்களுக்கு எதிராக மிகப்பெரிய இனவெறி தாக்குதல்கள் நடந்தது. இந்தியாவில் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக பல்வேறு கொடுமைகள் நடந்ததோ அதை விட மிக அதிகமான கொடுமைகள் அமெரிக்காவில் இருந்த கருப்பின மக்களுக்கு நடந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல அமெரிக்காவின் அலபாமா அப்படிங்கிற மாகாணத்தின் ஸ்காட்ஸ்போரோ அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு புகைவண்டி கிளம்புனது. அந்த புகைவண்டியில ஒரு சில கருப்பின இளைஞர்களும் நிறைய வெள்ளையர்களும் பயணம் செஞ்சாங்க. இப்படி கருப்பின இளைஞர்கள் தங்களுக்கு சரிசமமா தங்கள் கூடவே தொடர் வண்டியில வர்றதை பொறுத்துக்காத அங்க இருந்த வெள்ளையர்கள் அவங்கள சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பொறுத்துக்க முடியாத கருப்பின இளைஞர்கள் அங்க இருந்த வெள்ளையர்களை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மிக கடுமையா கோபமடைஞ்ச வெள்ளையர்கள் இந்த கருப்பின இளைஞர்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரெயினை விட்டு இறங்கின உடனே அந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்ச ரெண்டு பெண்மணிகளை வச்சு அந்த கருப்பின இளைஞர்கள் எங்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சிட்டாங்க அப்படின்னு பொய்யான ஒரு வழக்கு தொடுத்தாங்க. இப்படி கருப்பின இளைஞர்கள்லாம் சேர்ந்து ரெண்டு வெள்ளை பெண்மணிகளை பாலியல் வன்புணர்வு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி அந்த பகுதி முழுக்க தீயா பரவணுச்சு. இதனால கோபமடைந்த வெள்ளையர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு தங்கள் கண்ணு முன்னாடி பட்ட எல்லா கருப்பர்களையும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க. பல பேரு கொலை செய்யப்பட்டாங்க. இப்படி அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனதால அந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்ச அத்தனை கருப்பின இளைஞர்களையும் கைது செய்து சிறையில அடைக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டாங்க நீதிபதிகள். இதனால அந்த ட்ரெயின்ல பயணம் செய்த ஒன்பது கருப்பின இளைஞர்களும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த சில வாரங்கள்லயே எந்தவித விசாரணையும் இல்லாம அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில நீதி அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படிங்கிறத. ஆனா பல்வேறு மனித உரிமை அமைப்புகளும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த கருப்பின இளைஞர்களுக்காக வாதிட்டது.
வழக்கை ஒழுங்கா விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வழக்கை ஒழுங்கா விசாரிச்ச பின்புதான் தெரிய வந்தது அந்த ரெண்டு பெண்களும் பாலியல் தொழிலாளி அப்படின்னு, அவங்க வச்சது பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னும். இந்நிலையில தான் இப்படி குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது இளைஞர்கள்ல பத்தொன்பது வயதான ஆண்டி ரைட் அப்படிங்கிற பையனும் பன்னெண்டு வயதான ராய் ரைட் அப்படிங்கிற பையனின் தாயான அடா ரைட் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. தன்னோட பசங்க எந்த தப்புமே செய்யல, அவங்க மீது பொய்யான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல நாடுகளுக்கு போய் அந்த ஸ்காட்ஸ்புரோ பாய்ஸ்க்காக மிகப்பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இப்படித்தான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் மாதம் லண்டனுக்கும் பெர்லினுக்கும் போனாங்க. இப்படி அவங்க லண்டன் போன போதுதான் அங்க ஒரு மிகப்பெரிய கூட்டத்தில் பங்கேற்று தன்னோட உரையை நிகழ்த்தினாங்க அடா ரைட். அந்த நேரத்தில் அங்க இருந்த ராமசாமி அந்த கூட்டத்துல போய் பத்தோட பதினொன்னா கலந்துகிட்டாரு. ஆனா இதை வச்சுக்கிட்டு தான் என்னவோ அடா ரைட்டோட போராட்டத்துக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் ஐடியா கொடுத்த மாதிரி இங்கே உருட்டிட்டு இருக்காங்க இந்த திராவிட உடன்பிறப்புகள். சரி, இப்படி பெரியார்ஸ்கள் வச்சு உருட்டுற இந்த புகைப்படம் முதன் முதல்ல எங்க இருக்கு, இது உண்மைதானா அப்படின்னு நாம கூகுள்ல போய் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் பண்ணி பார்த்தோம். அதுல இந்த புகைப்படம் ஒரே ஒரு இடத்துல இருக்க மாதிரி மட்டும் தான் காட்டுச்சு. அது எங்கன்னா த ஹிந்து இதழ்ல ஏ ஆர் வெங்கடாச்சலபதி அப்படிங்கிற எழுதிய ஒரு கட்டுரையில தான். அந்த கட்டுரையில இந்த புகைப்படத்துக்கு கீழே இமேஜிங் அப்படின்னு போட்டு சாத்விக் காடே அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவங்க சொல்ற மாதிரி இது டெய்லி ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற இதழின் முகப்பு பக்கத்துல வெளிவந்தது அப்படின்னா அது என்னைக்கு வெளியானது அப்படிங்கிற தகவலை தான் அங்க குறிப்பிட்டிருக்கணும். அதை விட்டுட்டு சாத்விக் காடே அப்படிங்கிற ஒரு தனிநபரின் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க. சரி, யாரா இந்த சாத்விக் காடே அப்படின்னு போய் தேடி பார்த்தா Satvik Gade works as a political cartoonist, writer and graphic designer அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதாவது எப்படி ராமசாமிக்கு அவங்களே யுனெஸ்கோ விருது கொடுத்துக்கிட்டாங்களோ அதே போலதான் ஒரு கிராபிக் டிசைனர் வச்சு டெய்லி ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் இதழின் அட்டை படத்துல ஈவே ராமசாமி நாயக்கரோட படத்தை போட்டு அதன் கூடவே அடாரைட் அப்படிங்கிற அமெரிக்காவை சேர்ந்த கருப்பின பெண் போராளியின் புகைப்படத்தையும் போட்டு கட்டுரை வெளியிட்டது அப்படின்னு உருட்டிட்டு வர்றாங்க இந்த திராவிடர்கள். உண்மையிலேயே அடாரைட்டுக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னா யாருன்னே தெரியாது, அவங்கள சந்திச்சது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதோ கருப்பின மக்களுக்கு ஆதரவா நடந்த போராட்டத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் தான் போய் ஐடியா கொடுத்தாரு அப்படிங்கிறது போல ஒரு பொய்யான பரப்புரை மேற்கொண்டுட்டு வர்றாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். இப்படி இந்து இதழ்ல இந்த கட்டுரை எழுதின ஏ ஆர் வெங்கடாச்சலபதி அப்படிங்கிறவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர் பெர்லின்ல நிர்வாண சங்கத்துல போய் நிர்வாணமா இருந்தாரு அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது எந்தெந்த தேதிகள்ல எங்கெங்க போய் எப்படியெல்லாம் இருந்தாரு அப்படின்னு விரிவா எழுதியிருக்காரு இந்த ஏ ஆர் வெங்கடாச்சலபதி. இப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் நிர்வாண சங்கத்துல கலந்துகிட்டு நிர்வாணமா இருந்ததை பத்தி ஏன் இந்த பெரியாரிஸ்டுகள் பெருமையா பேசிக்க மாட்டாங்க? அவங்களுக்கு தான் நிர்வாணமா இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்குமே. அதாவது கட்டற்ற சுதந்திரம் அப்படிங்கறதான உங்க ராமசாமியோட கொள்கையே. இப்படி உண்மையிலே ராமசாமி செஞ்சதெல்லாம் வெளியில சொன்னா மக்கள் செருப்பால அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் இப்படி பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அவர் அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாரு, இந்த போராட்டத்துல கலந்துகிட்டாரு, அங்க அவங்க விருது கொடுத்தாங்க, இவங்க விருது கொடுத்தாங்க அப்படின்னு பொய்களை மட்டுமே சொல்லி ஈவேரா அப்படிங்கிற போலியான பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வர்றாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். இந்த லட்சணத்துல அவரோட உண்மையான பேரான ஈவேரா அப்படின்னும் ராமசாமி அப்படின்னும் ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டாலோ இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு கோபம் பொத்துட்டு வந்துடும். அது எப்படி நீங்க அவரை ஈவேரான்னு சொல்லலாம், பெரியார் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நம்மளை விழுந்து கடிச்சு கொதறுவாங்க. இதுக்காகவே இனிமேலுக்கு நாம அவரை ஈவேரான்னு கூட சொல்ல போறது கிடையாது. ராமசாமி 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 அப்படின்னு தான் சொல்ல போறோம். நன்றி, வணக்கம்.